பிரமாதம். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Chicken recipes பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. நானே நிறைய செஞ்சுருக்கேன். சில லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிற ரெசிபி ஒரு கேரளா ஸ்பெஷல். இது சிக்கன் ஸ்ட்யு. இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிள், ஆனால் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க இந்த டேஸ்டியான ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லான சிக்கன் ஸ்ட்யு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சிக்கன் ஸ்டூ வந்து ரொம்ப ஈஸி ரெசிபி. இது ஒரு ஒன் பாட் டிஷ். ஸோ நல்ல ஒரு ஒயிட் கடாய் கொஞ்சம் டீப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் எண்ணெய். ஸோ இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த கரெக்டான ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ எண்ணெய் மாற்ற வேண்டாம், மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெயோ வேர்க்கடலை எண்ணெய் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதில் வந்து நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ இந்த எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், cold pressed coconut oil. So எண்ணெய் லேசாக சூடான பிறகு இப்போ இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காவை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா மெலீஸாக ஸ்லைஸ் பண்ணி சேர்க்குறேன். ஸோ வெங்காயத்தை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். சிக்கன் ரெசிபீஸில் நான் வந்து நிறைய ரெசிபி செஞ்சுருக்கேன் எக்கச்சக்கமாக. உங்களுக்கு என்னோட ரெசிபி எது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எது நீங்கள் அடிக்கடிக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு சிக்கன் ரெசிபினா அது எதுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கலர் லைட்டாக மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு நல்ல பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்க்குறேன். ஒரு துண்டு இஞ்சி நல்ல பொடியாக நறுக்கினது அதுவும் சேர்க்குறேன். நாலு பச்சை மிளகா கீரி சேர்க்குறேன். ஸோ அகெயின் உங்களுக்கு வந்து காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பட் இந்த டிஷ் வந்து ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் நல்ல சட்டிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம காயை சேர்த்துக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வெட்டி வச்சுருக்கேன், தோல் எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறேன். அடுத்து ஒரு சின்ன கேரட்டை இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்னடா இன்னும் கருவேப்பிலை சேர்க்கலைன்னு யோசிக்கிறீங்களா? இதோ வந்துருச்சு கருவேப்பிலை, மறக்கலாம் இல்லை, we just waiting. நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம்.
அடுத்தது நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் நம்ம சிக்கனை சேர்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் அரை கிலோ கறி கட் எடுத்திருக்கேன். ஸோ அதை தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. ஸோ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ கலர் லைட்டாக மாறுற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். இந்த டிஷ்ஷு நீங்கள் வீட்டில் செய்யும்போது வெளியிலேருந்து யாராவது கிச்சனுக்குள்ளே வந்தாங்கன்னா அவ்வளோதான், என்ன இவ்வளோ மணமாக இருக்குது. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்தாலே அவ்வளோ மணமாக இருக்கும் ரூம் ஃபுல்லாக. நான் அதோட அந்த சட்டில் ஃப்ளேவர்ஸ், அந்த கோகோனட் ஆயில், கறி லீவ்ஸ் காம்பினேஷன்லாம் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ கலர் வந்து லைட்டாக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகு சேர்க்கணும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். மிளகு வந்து முழு மிளகை பொடிச்சு தான் சேர்க்கணும், பெப்பர் பவுடராக சேர்க்க வேண்டாம். ஸோ லைட்டாக நீங்கள் தட்டி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தட்டி சேர்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். ஸோ சிக்கனை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி நல்லா வதக்கியிருக்கேன். பாருங்கள், கலர் எல்லாம் மாறி இருக்குது. ஸோ இந்த பச்சை கலர் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். ஸோ தேங்காய் பால் இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே முக்கியம். நான் வந்து நல்ல திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன தேங்காயிலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த திக் தேங்காய் பால்லேருந்து நான் ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு எடுத்து ஒன்றரை கப் தண்ணியில் கரைச்சிருக்கேன். ஸோ இது பாருங்கள், நல்ல தண்ணியாக டைல்யூட் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து சிக்கனை வேக வைக்கிறதுக்கு நான் இந்த தண்ணியான தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா டைல்யூட் பண்ண தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஸோ ஃப்ளேம் லோலேயே வச்சு இதை ஊற்றுங்க. ஸோ லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துருவோம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம இது கரண்டி வச்சே நல்லா மேஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், ரொம்பலாம் அப்படியே மையாக மேஷ் பண்ண இல்லை, ரஃப்பாக மேஷ் பண்ணால் போகிறோம். பீசஸாக இருக்கிறத சும்மா அப்படி லைட்டாக க்ரஷ் பண்ணால் போகிறோம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி வெளியில் வேக வச்ச உருளைக்கிழங்கு லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்க்குறீங்கன்னா கூட அது கூட செஞ்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ உருளைக்கிழங்கு பீசஸ் மாட்டுதோ அந்த அளவுக்கு நீங்கள் க்ரஷ் பண்ணால் போகிறோம். எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப். ஃப்ளேமை நல்லா குறைச்சிட்டு லோவில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திக்கான தேங்காய் பாலை இதில் சேர்க்கணும்.
ஃப்ளேம் லோலியே மெயின்டைன் பண்ணுங்கள். திக்கான பால் ஊற்றின பிறகு கொதிக்க விடாதீங்க. இப்படி ஸ்லோவாக ஜஸ்ட் லைட்டாக இந்த கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் பாலை ரொம்ப ஸ்லோவாக ஹீட் பண்ணணும். ஸோ அதுதான் இதோட டெக்னிக். ஸோ கொதிக்க விடாமல் லைட்டாக அதை ஹீட் பண்ணணும். ஸோ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அப்படியே ஸ்லோவாக அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பாயில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சம்டைம்ஸ் தேங்காய் பால் திரிஞ்சிடும். அதனால தான் அதை பாயில் பண்ணாமல் ஸ்லோ ஹீட்லேயே நம்ம இதை ஹீட் பண்ணுறோம். இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். ஸோ ஃபைனலாக நம்ம சில இன்க்ரீடியன்ஸை தாளிச்சிட்டு நம்ம சிக்கன் ஸ்டூவில் சேர்க்கணும். இதுக்கு ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா வறுக்கணும். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட, அதாவது சாம்பார் வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தாளிக்கிறதுக்கு. ஸோ வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலருக்கு மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். ஸோ நல்ல பொன்னிறமாக வறுக்கணும் வெங்காயத்தையும் முந்திரியும். ஏதாவது நல்ல மைல்டான வித்தியாசமான ஒரு சிக்கன் டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் ஸ்ட்யு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், வெங்காயம் நல்லா வறுப்பட்டிருக்கு, முந்திரி லைட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஸ்டூவில் போட்டுட்டு அப்படியே கடாயை மூடி ஒரு டென் மினிட்ஸ் அதை ரெஸ்ட் பண்ணணும். ஸோ பத்து நிமிஷம் கழித்து ஜஸ்ட் லைட்டாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. சிக்கன் ஸ்டூ பிரமாதமாக வந்திருக்கு. நல்ல சூடாக இடியப்பத்தோட இன்றைக்கி நான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பிரமாதம். நீங்கள் வீ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஓகே, ம் நான் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறேன். உங்களுக்கெல்லாம் வாய் ஊறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிடுங்க.
நான் இந்த டிஷ்ஷை என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.